திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி. நம்ம நினைக்கிறதெல்லாம் முழுசா சொற்களால வெளிப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் கடந்து நிற்கிற இறைவனை வார்த்தையால கடவுள் இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு அப்படின்னு சொற்களால சொல்லவும் முடியாது. சரி, சொற்களால தான் சொல்ல முடியல, உணர்வால உணர்ந்து சொல்லலாம் அப்படின்னா உணர்வால முழுசா அவரை உணரவும் முடியல. இதத்தான் உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. கடல் சூழ்ந்த இவ்வுலக வாழ்வின் பயனாக இருப்பவனே உன்னை போற்றுகின்றேன். அருமையில் எளிய அழகே போற்றி. பெறுவதற்கு அரியவனாக இருந்தாலும் அடியவர்களுக்கு எளிமையாக வந்தருளும் அழகனே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. கரிய மேகம் போல அருளை பொழியும் கண் போன்றவனே உன்னை போற்றுகின்றேன். மன்னிய திருவருள் மலையே போற்றி. மன்னிய அப்படின்னா நிலைத்த, அசைவின்றி நிலைத்து நிற்கும் திருவருளாகிய மலையே உன்னை போற்றுகின்றேன். மாணிக்க வாசகர் இந்த இடத்துல திருவருளை மலையோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. பேச்சு வழக்குல சொல்லுவாங்க, உன்னோட லட்சியம் மலை போல உயர்ந்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைய ஒரு இலக்கா சொல்றது உலக வழக்கு. அப்படி இருக்கும்போது மலை போல திருவருள் முன்னாடி இருக்கும்போது அதை பார்க்காம பயன்படுத்தாம அதுக்கு பக்கத்துல கூட போகாம பல பேர் வாழ்ந்து செத்துடுறாங்க. மன்னிய அதாவது நிலைத்த, நிலைத்த மலை அது எப்பவும் நிலைச்சுதான் இருக்கும். மறைஞ்சு போய் மறுபடியும் தோன்றி அப்படி இயல்பு கிடையாது அதுக்கு. எப்பவும் நிலைச்சிருக்கிற மலை, அத யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் அதோட பக்கத்துல போகலாம். இப்படி மாணிக்க வாசகர் மலைய திருவருளுக்கு ஒரு உவமையா சொல்லியிருக்காரு. மலையில எத்தனை பேர் வேணாலும் தங்கலாம், அதுக்கு வரையறையே கிடையாது. அனைவருக்கும் இடம் தர்ற மலை போல தன்னை வந்தடையும் அனைவருக்கும் இடம் கொடுத்து காப்பது இறைவனோட திருவருள்.
இந்த கருத்தை மனதுல நிறுத்தித்தான் மன்னிய திருவருள் மலையே போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்த வரியில பாடியிருப்பாரு, என்னையும் ஒருவன் ஆக்கி இரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி அப்படின்னு. சென்னியில் அப்படின்னா தலையில. ஒன்னுத்துக்குமே உதவாத என்னையும் அடியார் கூட்டத்துல ஒருவனாக்கி பெருமை பொருந்திய உன் திருவடிகளை ஏன் தலை மீது வைத்த வீரனே உன்னை போற்றுகின்றேன். பாண்டிய நாட்டுல இதுக்கு முன்னாடி எத்தனையோ அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க. அந்த அமைச்சர்களோட பேர் கூட நமக்கு தெரியாது. அப்படி அந்த அமைச்சர் வரிசையில இருக்கிற எனக்கு மட்டும் உன்னோட திருவருளால என்னை ஆட்கொண்டு உன்னோட திருவடியை ஏன் தலையில வச்சியே, இந்த செயல் வேறு யாருக்கும் கிடைக்காம எனக்கு ஒருவனுக்கு மட்டும் கிடைச்சிருக்கே அப்படின்னு என்னையும் ஒருவனாக்கி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. தொழுது கை துன்பம் துடைப்பாய் போற்றி. அதாவது தொழுதல் அப்படின்னா வேண்டது. இறைவனை நம்ம என்ன வேண்டுவோம்? இறைவனை வேண்டி நிற்பவர்கள் ரெண்டு வகையினர் சொல்றாரு. முதல் வகையினர் உலகியல் துன்பங்களை எல்லாம் போகணும் அப்படின்னு வேண்டுவாங்க. ரெண்டாவது வகையினர் பிறவியாகிய பெரும் துன்பத்திலிருந்து என்னை கரையேற்றுங்கள் இறைவா அப்படின்னு வேண்டிக்குவாங்க. ரெண்டு பேருமே வேண்டுறாங்க. ரெண்டு பேருடைய விருப்பங்கள் தான் வேற வேற, ஆனா வேண்டுதல் அப்படிங்கிற செயல் ஒண்ணுதான். இப்படி தொழும்போது கடவுள் நம்ம கேட்டதை கொடுப்பாரா மாட்டாரா, எப்ப கொடுப்பாரு, எப்படி கொடுப்பாரு, இப்படி ஐயமே இல்லாம அவரை முழுமையா சரணடைஞ்சு கேட்டோம் அப்படின்னா நம்ம துன்பங்களை எல்லாம் போக்கிடுவாராம். இதைத்தான் தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி அப்படின்னு சொல்றாரு. அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. வாரி அப்படின்னா கடல். இந்த வரியில மாணிக்க வாசகர் ஆனந்த வாரி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதுக்கு அழிவிலா ஆனந்த வாரி அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். வாரி அப்படின்னா கடல். கடல் வற்றுதல் அப்படிங்கிறது என்னைக்கோ ஒரு நாள், அதாவது அக்னி பிரளய காலத்துல கூட அது நடந்தே தீரும் கடல் வற்றுதல் அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் ஆனந்தம். சில நேரம் நம்ம மகிழ்ச்சியா இருப்போம், சில நேரம் மகிழ்ச்சியே இல்லாமல் இருப்போம். அதுவும் அழியக்கூடியதான். கடல் எப்படி வற்றக்கூடியதோ அதே மாதிரிதான் மகிழ்ச்சியும். சில நேரம் மகிழ்ச்சியா இருப்போம், சில நேரம் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்போம். இது இயற்கை. கடலோட வற்றும் குணத்தையும் அழிக்க முடியாது, அதே மாதிரி மகிழ்ச்சியும் வரும் போகும். இந்த மகிழ்ச்சியோட குணத்தை நீக்கிறதுக்காகவே அழிவில்லா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வெறும் ஆனந்த வாரி அப்படின்னு சொல்லியிருந்தா அது அழிஞ்சு போயிருக்கும் ஒரு நாள். அதனாலதான் மாணிக்க வாசகர் அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அழிவே இல்லாத மகிழ்ச்சி கடல் இறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. எந்த ஒரு பொருளுக்கும் தோற்றம் அழிவு இருக்கு. எந்த ஒரு பொருளும் அதுவா தோன்றி அதுவா அழியாது. காரணம், அதை தோற்றுவிக்கிறதையும் அழிக்கிறதையும் செய்யற இறைவன் அதை நேரடியா செய்ய செய்யல, அதனால நமக்கு தெரியல. அவர் மறைமுகமா இதை செய்யறதுனால அந்த பொருட்கள் எல்லாம் அதுவாவே தோன்றி அதுவாவே மறையிற மாதிரி ஒரு மாயையை தோற்றுவிக்குது. கர்த்தாவா இருக்கின்றவன் இறைவன். அதனால அவனை பொறுத்தவரை தோற்றமும் இல்லை அழிவும் இல்லை. அப்படின்னா அழிவும் ஆவதும் இல்லாய் போற்றி அப்படின்னு தானே மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கணும். ஆனா அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஆக்கல் அழித்தல் இந்த ரெண்டையும் செய்யக்கூடிய இறைவனே ஒரு நாள் அழிஞ்சு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா அவருக்கு அழிவே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம், பாம்போட வாயில இருக்கிற விஷம் மத்தவங்களைத்தான் அழிக்குமே தவிர பாம்பையே அழிக்காது. அதே போல இறைவனோட அழித்தல் சக்தியும் அவரை ஒண்ணும் செய்யாது. அதனாலத்தான் அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, எல்லாவற்றையும் கடந்த முதல்வா போற்றி. இறந்த அப்படின்னா இந்த இடத்துல கடந்த அப்படின்னு பொருள். இதத்தான் மாணிக்க வாசகர் உரை உணர்விறந்த ஒருவ போற்றி, விரிகடல் உலகின் விளைவே போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மழையே போற்றி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி, தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவிலா ஆனந்த வாரி போற்றி, அழிவதும் மாவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.